புதுக்கோட்டை மாவட்டம் தொடையூரில் சக்தி விநாயகர் கோவில் திருவிழாவையொட்டி ஜல்லிக்கட்டு துவங்கியது. திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் கொடியசைத்து போட்டியை தொடங்கி வைத்தார். மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு 700 காளைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. மொத்தம் 300 வீரர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். பல சுற்றுகளாக போட்டி நடக்கிறது. வாடிவாசலில் ஆக்ரோஷத்துடன் காளைகள் சீறி பாய்கின்றன. அவற்றின் திமில் தழுவ காளையர்களும் அசராமல் மல்லு கட்டுகின்றனர். வெற்றி பெறும் காளை உரிமையாளர்களுக்கும் காளையர்களுக்கும் சேர், சில்வர் பாத்திரங்கள், ஃபேன், மிக்சி, குக்கர், கிரைண்டர், வெள்ளி காசு, ரொக்க பணம் உள்ளிட்டவை பரிசாக வழங்கப்படுகிறது. ஏராளமான பார்வையாளர்கள் தொடையூர் ஜல்லிக்கட்டு களத்தில் குவிந்துள்ளனர். SP Vandita Pandey தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
சூப்பர் அழகுடா தம்பி, அற்புதமான தெரிக்க வர தம்பி. தொட்டு பார், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா, அற்புதமான தொட்டு பார். அருமையான காலை, அருமையான வீரர், விட்டாங்க ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர், வீரர் சூப்பர், விட்டாதான் அந்த பையன் மட்டும் நல்லா பிடிச்சிட்டாப்ல. விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஃபேன். என்ன சும்மா விட மாட்டீங்க பாருங்க, அள்ளி இறைச்சிட்டு இருக்கீங்களேப்பா. மாட்டோட ஓனரே தேக்கி கொடுத்துட்டாப்ல வீரர் பிடிக்க சொல்லி, அது மாட்டுல போயிருக்கோம். அருமையான காலை, அருமையான வீரர். வீடியோ செக் பண்ணி பாருங்க. இந்த மாடு பிடிப்பட்டதுக்கு காரணம் மாட்டோட ஓனர் வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. ஒரு தங்க காசு ஒண்ணு, ரெங்கராஜ் தலைவர் வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு. அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி தெரிக்க விடுது. அருமையான பிடிப்பு, தொட்டு பார். அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாத மாடுபிடி. அருமையான மாடு, தொட்டு பார். மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுங்க தம்பி. அருமையான மாடுங்க, அருமையான மாடு, அருமையான பறக்க ஓடுதுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரும் உள்ள வரணும் பிரதர், கயிறு பிடிக்கிறதுக்கு. ஒரு ஃபேன் சிறப்பா ஒரு ஃபேன் ஒண்ணு முடிஞ்ச பிடிப்பார், தொட்டுப்பார். மாடு சூப்பர், வீரர் சூப்பர், கரகரன்னு சுத்துதாங்க. அருமையான மாடு, அருமையான வீரர், முடிஞ்ச பிடிச்சுப்பார். ஓடுது அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு விழாக்குழு தலைவர் ஏ கே கண்ணன் மாடு தெறிக்க ஓடுதுங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சிறப்பு ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர், அருமையான மாடுங்க. அழகடா, சூப்பர் மாடு தெறிக்க ஓடுது. சத்தியமங்கலம் மரப்பா. பிரதர் ஒண்ணு சொன்னா கோச்சுக்காதீங்க பிரதர். நீங்க காலை அருமையான வீரர், ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்காட்ட காசு கொடுங்க, அவராச்சு சந்தோஷமா போட்டோம். சூப்பர் மாடுங்க. முடிஞ்ச தொட்டுப்பார், முடிஞ்ச தொட்டுப்பார். தம்பி வாழை பிடிக்காதீங்க. பிடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியன் திரும்ப எக்ஸ்ட்ரா பரிசு தான். விழா கமிட்டி சிறப்பு ஒரு ஃபேனு. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க. நல்ல மாடு. இருங்க ஒரு சரி, துணியா நிக்கிற போல எல்லாம். பிரதர் மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க பிரதர். பெரிய பரிசா போட கொஞ்சம் ஒதுக்கிங்க பிரதர். இப்ப புடிங்க, முடிஞ்ச தொட்டு பாரு, புடி. வீரர் பிடிச்ச பரிசு எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு, புடி. அது மாதிரி எல்லாமே அழைக்கிட்ட யாருங்க பிடிக்கிறது? மாடு வெற்றி பெற்றது.